வணக்கம் சொந்தங்களே. தற்போது நாங்கள் யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதி சிவன் கோயில், அதாவது வந்து கண்ணாரெட்டி சந்தியில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் கண்ணாரெட்டி சந்தி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பிரபல்யமான ஒரு அம்மா இருக்கிறார். எல்லாருக்குமே தெரியும். சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிற வீடியோ தான் அந்த அம்மா, பானுமதி அம்மா. இப்போ அவ தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். ஏனென்று சொன்னால் உண்மையில இந்த பானுமதி அம்மாவை எனக்கு குறைஞ்சது ஒரு 8 வருஷமாக தெரியும் நினைக்கிறேன். 8 வருஷமாக, 8 வருஷத்துக்கு மேலே தெரியும். அதால் போய் வரைக்கும் பழக்கம், பார்த்து கொண்டு போகிறேன் நான். ஆனால் உண்மையிலே அந்த அம்மாவுக்கு நிறைய பேர் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உதவி செய்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு தங்களால் முடிந்த அளவு உதவிகள் செய்திருக்கிறோம். இருந்தாலும் அந்த அம்மா அந்த அத்தியாவசிய தேவை, உடனடி தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்கிற மூலமாக என்னிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தா என்னென்னு சொன்னால், தனக்கு ஒரு மேசை வேணுமென்னு சொல்லி, வியாபாரம் செய்கிறதுக்கு ஒரு மேசை வேணுமென்னு சொல்லி. உண்மையிலே அவள் வச்சிருக்க மேசையை பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் அவள் வியாபாரம் செய்கிற இடம். இந்த மேசையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது சரியாக கஷ்டப்பட்டு தான் அறை கொண்டு இருக்கிறேன். உண்மையிலே இந்த காற்றடிச்சா கூடி மேசை விழுந்துடும். அப்படி ஒரு நிலைமை தான் இருக்குது இந்த அந்த மேசை. ஆனால் உடனடியாகவே அவருக்கு எங்களால் முடிந்த அளவு உதவி, அதை நான் செய்யவில்லை, என்னோட அன்பர் செய்திருக்கிறார். மேசைக்கான செலவை பொறுப்பேற்று அவரை உடனம் அந்த இடத்துல இந்த இடத்துல என்று இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 2 மணித்தியாலத்துக்கு இடையில அதை உதவியை செய்து அந்த மேசையை உருவாக்கி இருக்கிறோம். உருவாக்கி இப்போ கையளிக்கும் நிகழ்வு, மேசையை கொண்டு திங்கட்கிழமை இன்றைக்கு கொடுக்க போகிறோம். மேசையை கொடுத்துட்டு அவ நல்ல ஒரு காசு எதுவும் கேட்கவில்லை, எனக்கு மேசை தான் வேணும்னு கேட்டிருந்தா. மேலே அந்த மேசையை நாங்கள் தூக்கி கேட்டா மஞ்சள்
ஐயா, அந்த எடுக்காதீங்க, அந்த தூக்குதுங்கிட்ட
தூக்கதா?
அது
ஓகே ஓகே ஓகே. பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மேசையை பாருங்க. இங்கே அம்மாவுக்கு ஒரு புது மேசை நாங்கள் இப்போ ரெடி பண்ணிட்டோம். கொடுக்க போகிறோம். இப்போ சற்று நேரத்தை கொடுப்போம்.
இந்த அம்மாவுக்கான மேசையை வந்து முழுமையாக இவர் தான் செய்து கொடுத்தவர். இவர் திடீர்னு வந்தவர் பேர் கூடி நான் கேட்கல, அவர் தான் செய்து கொடுக்குறேன்னு சொல்லி செய்து கொடுத்துருக்கிறார். ரொம்ப நன்றி அண்ணா. ஓகே.
ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அது கூட வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க கொடுத்தாங்க.
ஆ ரைட் ரைட்.
இவங்க 10 சதம் கொடுக்கல. ஒரு மெத்த ஒரு இது பேரு அதை எதுக்கு தூக்கிட்டா போங்கண்டுட்டேன். எனக்கு தேவையில்லை.
ஐயா வந்து ஐயா உதவி செய்தவர் தான். அவர் என்ன செய்தவர் சொல்லுங்க.
அவருக்கு நன்றி சொல்லணும். மகராச மகன் நல்லா இருப்பான். இன்னொரு பிள்ளை வந்து ஒரு மேசை கொடுத்துச்சு. பெரிய பாரம் வந்த எருமை மாடு பாரம், அதை தூக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. இங்கே வச்சுட்டு போனால் அவர் ராவ் ராவா கொண்டு போயிடுவாங்க. நான் அதை கொண்டு போய் வீட்டில் போட்டு சாமான்.
இப்போ நாங்கள் இப்போ இந்த மேசையை தானே மேசை எங்கே வச்சுட்டு போவீங்க? இந்த மேசையை நாங்கள் தார மேசையை
இப்போ வா, அப்படி என்ன வீட்டில் தான் வைக்கணும்.
இப்போ யார் கொண்டு வராங்க? காய் கொண்டு போகிறது இங்கேருந்து கொண்டு போ.
இங்கே வைப்போம்மா, மேசை இங்கே வச்சுட்டு போகம்மா.
அது தூக்கி நல்ல மேசை இல்லை, தூக்கி
மேசை இங்கே வச்சுட்டு
வைக்கலாம், இதில் வைக்கலாம், நாங்கள் வச்சுட்டு போயிட்டு கம்பியெல்லாம் நாங்கள் போட்டுத்தானே போகிறோம்.
வச்சுட்டு போகணும். ஆ புது மேசை அம்மா, புது மேசை தானே? ஆ
தூக்கிட்டு போனாலும் போயிடுவாங்க.
போயிடுவாங்க. அதான் அம்மா அப்பா அம்மா
போக மாட்டாங்க.
இங்கே யாருக்கு பழைய யாருக்கு பங்கு இருந்தால் ஒரு பங்கு
பழையக்காக பழையக்காக இதம்மா என்னன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு மேசை வந்தால் நீங்கள் நீட்டாக இருக்கணும் இல்லை யாரும் செய்யணும் படிவா சரி. கச்சான் எல்லாம் கிடக்கா இருக்கா கச்சான்
நான் கச்சா மறுக்க போறேன் ஐயா, கச்சா இல்லை
எங்கே கச்சா எங்கே இருக்க அப்புறம் எங்கே இருக்கிறீங்க? வீட்டு வீடு எங்கே உங்களை கோயில பின்னுக்கா?
வீட்டை இல்லை பின்னுக்கு இங்க இப்படி போனா அந்த பாதை.
ஆ சரி.
நன்றி நன்றி.
ஓ அந்த ஆ
காலையில வந்தார் ஐயா, வந்து சொல்லிட்டு போனாரு. நாளைக்கு வர்றேன்மா. இல்லை நான் நாளைக்கு வர்றேங்க.
நாளைக்கு கண்டுக்க
நாளைக்கு தான், நாளைக்கு
நாளைக்கு வரேன். ஆ வெளியில் போய் ஓ
நான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை வர மாட்டேன் ஐயா, திங்கக்கிழமை வருவேன். உழைச்சி நல்லா சாப்பிடுவேன்.
ம்
நான் ஆடி 4 பேரும் சோறு கொண்டு வருவாங்க, சாப்பிட்டுருவேன். அந்த சுத்தையும் சாப்பிட்டு பொழுது தள்ளிடுவேன். எனக்கு சாறு ஆக்கணும் இல்லை, அந்த சோழி எல்லாம் கிடையாது.
சரி. அப்போ யார் உங்களை யாரோட இருக்கிறீங்க நீங்கள்?
ஆ ஆரோடையும் இல்லை, நான் தனியாக ராசா போல இருக்கேன்.
யாரோட உதவி? மகனாக்கள் பிள்ளைகள் பிள்ளைகள் பிள்ளைகள்
ஆ புள்ள ஒரு புள்ள தானே எனக்கு.
ஆ
அவன் வெளிநாட்டில் இருக்கான், வெளிநாடு இல்லை, மெட்ராஸில் இருக்கிறான்.
ஆ ரைட். நான் பேருந்தேன். ஓகே மெட்ராஸ். ஆ
அவன் உழைச்சி அவன் பொண்டு புள்ள 4 பேரும் பேத்தி
ம் ம்
எல்லாரும் இருக்காங்க, அவங்களோட இருக்கிறான்.
ஆ ரைட். எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ இவ்வளோ உதவி செய்தாலும் எல்லாரும், ஆனால் உங்களை அந்த மேசைன்றது பாருங்க, இங்கே இந்த மேசையை பாருங்க, ஒரு இது இல்லாத மேசை காத்தடிச்சா கொண்டு போயிடும். அப்போ அம்மாவுக்கு நான் ஒரு மேசை ஒன்று வேண்டி கொடுத்தாங்க. அம்மா அந்த மேசை விட்டு நான் வேண்டி கொடுக்கல, என்னோட ஐயா தான் வேண்டி கொடுத்தவர். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்கள் வந்து பார்த்தா நான் சொல்றது உள்ளது. அங்கால இருக்கிற பையங்கள்லாம் இங்கால பார்ப்பாங்க, அவங்க அள்ளி கொடுக்குறாங்களோ, காசு காசு கொடுத்துருக்காங்களோ, எவ்வளவுதான் கொடுக்குறாங்களோ. அப்ப நம்மளும் பார்ப்போம். நம்ம சொல்லி கொடுத்தா அவங்க நிப்பாட்டிடுவாங்கல்ல. இப்போ சொல்லி கொடுத்தா இந்த செத்தா போவேன்.
எல்லாம் சிவன், எல்லாம் சிவன் செய்ய
சிவன் இருக்கிறான் ஒரு ஆளு, அவனுக்கு மிஞ்சினதா இல்லை. நீங்க ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் அது ஒரு நாளைக்கு ஓட்ட குண்டியா போகும். நானும் இது கவலைப்படுறது இல்லை. கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்கட்டும் போகும். இந்த மெத்தையை கொண்டு வந்தாங்க, ஃபேனை கொண்டு வந்தாங்க. அது என்ன ஃபேன்? நான் சுத்திக்கிட்டே படுத்திருக்கிறேன், ஒன்றும் இல்லை.
சாப்பிட வேணுமே, சாப்பிட.
நான் சாப்பிட வேணும். எனக்கு என்ன காசா கொடுக்குறீங்க? இல்லை 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தீங்களா? பூதி மக்களுக்கு வேற வேலை இல்லாம.
ஓ இப்போ இந்த மேசை தான் உங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, அது ஒரு புண்ணியம், ரொம்ப புண்ணியம்.
பார்த்துக்கோங்க.
அந்த ஐயாவுக்கு புண்ணியம், அந்த குடும்பமே புண்ணியம். அதுதான் ஒரு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கு நீங்கள் கெட்டிக்காரங்கன்னா ஒரு கடலை கச்சா சோளம் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும், நான் சமாளிச்சுக்கிறேன்.
இந்த மேசை
டான்ஸ் ஆடுது, டான்ஸ் டான்ஸ்.
டான்ஸ் ஆடுது.
இப்படி வச்சிருக்கிற பொண்ணு கூட தோத்து போகும். அந்த மாதிரி சும்மா இருக்கிற பொம்பளைகளோட சண்டை போட்டு போட்டு அது தொட்டுறாதீங்க தொட்டுறாதீங்கன்னா போச்சு. அப்படி என்ன செய்கிறது?
ஆ.
எனக்கு 5-6 மேசை வச்சிருக்கேன். என் மகன் கொண்டு விட்ட ஒரு மகன், அக்கா மகன், அவன் தூக்கிட்டு போயிட்டான்.
ம். ஆ.
எனக்கு மேசை இல்லைன்னா சரிப்பா.
அது இந்த வயசுல கொடுக்குற மனப்பான்மை இருக்கு உங்களுக்கு என்ன?
எனக்கு இந்த ஒளிச்சு வச்சுக்கிறேனுங்கிற சோழியே இல்லை. நம்ம போகும்போது கொண்டா போகக்கூடாது. யாராச்சும் அடிக்குவாங்களா, கொடுப்பாங்களா? சும்மா பானுமதி.
பானுமதி மேசையோடு நாங்கள் இப்போ கொடுத்துருக்குறோம். புலம்பெயர்ந்த நேரத்தில் அன்னை ஒரு ஆள் தான் இங்கே வந்தவர். அவர் கொடுத்துருக்கார். இந்த மேசை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அம்மா நீண்ட காலமாக இந்த மேசை இல்லாமல் இருந்தவா, வியாபாரம் செய்து பானுமதி அம்மா. அவருக்கு தான் இந்த மேசை நாங்கள் இப்போ அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறார். அவ பற்றி கேட்போம். ஓகே அம்மா. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க அம்மா?
நல்லா இருக்கு.
இந்த பேர் என்ன?
பேரு பானுமதி.
பானுமதி ஆக்டர் தான். ஓகே அம்மா, இப்போ எப்படி சந்தோஷம்?
சந்தோஷமா இருக்கு ஐயா.
ஆ
எவ்வளவு செஞ்சது எனக்கு எவ்வளவோ சந்தோஷம்.
ஓகே.
சரியா? வேற எனக்கு என்ன வேணும்? கடலை தான் வேணும்.
ம்.
அதை தான் வேண்டி கொடுத்துட்டா போதும்.
எவ்வளோ கடலை வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு 5 கிலோ இருந்தால் போதும். எனக்கு பணம் காசு கொடுத்தாலும் சரி, கொடுக்காட்டியும் சரி, கொடுக்க போகிறதும் இல்லை, நான் வாங்க போகிறதும் இல்லை. எனக்கு 1 லட்சம் போனதுதான் பெரிய வேணும்.
எப்போ அம்மா போனது? என்ன என்ன சம்பவம்?
அது நெருப்பு வச்சுட்டாங்க ஐயா, நெருப்பு வச்சு வச்சுட்டாங்க.
எப்போ என்ன சம்பவம்?
அது நடந்தது அன்றைக்கு.
சரி
வேற என்ன என்ன நடக்க போகுது?
சரி, சந்தோஷம் அம்மா. உங்களுக்கு மேசை கிடைச்சிருக்கா? மேசையில் சாமான் தூக்கி வைப்போம்மா.
ஓ, நான் தூக்கி வச்சுக்கிறேன்.
அதுக்கு வைங்க. பானுமதி அம்மாவுக்கு புது மேசை என்ன கிடைச்சிருக்குது. பானுமதி அம்மா புது மேசையில் இருந்து வியாபாரம் செய்ய போகிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் அம்மா செய்து கொண்டிருக்கா தீவிரமா. பாருங்க. சரி அம்மா. அம்மா அம்மாவுக்கு ஒரு மேசை வாங்கி கொடுப்பேன்.
புரியுதுங்களா?
ஆ
அதே ரொம்ப நல்லா குழந்தை.
ஆ நீங்கள் எந்த அம்மா சொல்லுங்க.
இங்கே சொல்லுது.
சரி ஓகே, நன்றி அம்மா. வேற
நல்லா சோக்கான மேசை, நல்லா அகலம், இன்னும் 2 தட்டு வைக்கலாம். வச்சா சோக்கா இருக்கும்.
உயரம் இருந்து அகலம் இருந்தா தட்டு வைக்கலாம், வேற ஒன்றும் தேவையில்லை.
ஓகே. அப்போ உங்களுக்கு இவ்வளோ காலம் செய்த உதவியில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
மனநிறைவாக இருக்கு.
மனசுக்கு சந்தோஷமா இருக்கும், பால் போல இருக்கும்.
அதுக்கு
எப்பவுமே அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஓகே, சரி, ஓகே அம்மா. இதான் நம்ம அந்த பழைய மேசை. ஆமாம், பழைய மேசை என்ன போகிறீங்க? இது என்ன போகிறீங்க?
இந்த மேசையை தூக்கிட்டு போயிடுவேன்.
விட விட போகிறீங்க.
அதை அடுப்புக்கு வச்சிருவேன்.
அடுப்புக்கு. ஆ, செய்த தேவையில்லைன்னு சொல்லினா அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அம்மாவுக்கு ஒன்றும் தேவையில்லை.
தேவை என்ன? ஆறு உதவி செஞ்சது? ஆறு உதவி செஞ்சது? செஞ்சது கொடுக்க சொல்லி பார்ப்போம். வெளிநாட்டுக்காரர் ஒரு 3-4 பேர் வந்து ஒரு 10,000 5,000 கொடுத்தான். இல்லைன்னு இல்லை, நிறைய பேர் ஆறு வந்தவங்களெல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து களைச்சி விட்டுட்டாங்களே.
ஓ,
பணம் வேறு சொல்லி சொல்லி களைச்சி விட்டுட்டாங்க. சொன்ன ஆட்களை தெரியும், அது சொல்லக்கூடாது. அது பொய்ப்பதற்கும் பொல்லாப்பு. நாம ஏன் சொல்லணும்? அவளுக்கு அங்கே போவா, இங்கே போவா, அங்கே போவா, இங்கே போவா, அதெல்லாம் சொல்லுவாங்க. போலு சொல்றதுல இந்த ஒரு பித்தளை சங்கிலி ஒரு பொம்பளை கொண்டு வந்து கொடுத்தா 2 சீலை. அதை சூடா பவன் 1.5 பவன் 2 பவன் இந்த வச்சிருக்கிற. அது எதுக்கு? கழுத்துல போட்டு பித்தளை. அவ சொல்லிதான் கொடுத்தா
இந்த பித்தளை என்ன பாவனண்டா?
பித்தளை.
பித்தளைன்னு சொன்னாவா?
ஓ, இந்த வச்சிருக்கிற நானும் கேட்கல. அப்படி என்ன ஒரு சாமானும் எடுக்க மாட்டேன்.
அப்படி வச்சுக்கலாம். சரி, ஓகே, நன்றி அம்மா.